அம்மையார் நிர்மலா சீதாராமன் அவர்கள் நிதியமைச்சர் குஷ்பு என்ன சொன்னாரோ அதே கருத்தை மீண்டும் பிரதிபலித்திருக்கிறார். தமிழ்நாட்டு மக்களை பிச்சை எடுக்க வைத்திருக்கிறார்கள், பிச்சைக்காரர்கள் என்று சொல்லுகிறார். இதை வன்மையாக காங்கிரஸ் பேரியக்கம் கண்டிக்கிறது. இந்த நிலைக்கு ஆளாக்கியது யார் என்பதை நீங்கள் முதலில் சொல்ல வேண்டும். யார் உங்களிடம் பிச்சை கேட்டது? எந்த அளவில் தமிழ்நாட்டுக்கு நீங்கள் உறுதுணையாக இருந்திருக்கிறீர்கள்? முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் நூறு ஆண்டுகள் காணாத பெருமழை, காட்டாற்று வெள்ளம் தமிழ்நாடு பார்த்தது. ஒரு நையா பைசா கூட இதுவரை கொடுக்கவில்லை. ஆனால் ஒன்றுமே செய்யாமல் கொடுக்காமல் தமிழ்நாட்டு மக்களுடைய வரி பணத்தை மட்டும் எடுத்து உத்தரப்பிரதேசத்திற்கும் பீகாருக்கும் கொடுத்துவிட்டு தமிழ்நாட்டு மக்களை அவமானப்படுத்தியிருக்கிறார் நிர்மலா சீதாராமன் அவர்கள். பிச்சை யார் எடுக்கிறார்கள் என்பதை முதலில் அவர் புரிந்து கொள்ள வேண்டும். அமலாக்கத்துறை, சிபிஐ, இன்கம் டாக்ஸ் போன்ற நிறுவனங்களை அனுப்பி சோதனை என்ற பெயரில் மிரட்டி ஏறக்குறைய ஏழாயிரம் கோடி ரூபாயை பெற்றிருக்கிறார்கள். அவர்கள் பெற்றது பிச்சையா? தமிழ்நாட்டு மக்களை பார்த்து கேட்கிறாரே, எது பிச்சை? இதற்கு நிர்மலா சீதாராமன் பதில் சொல்ல வேண்டும். சாதாரண குடிமக்கள் ஒரு சிம் கார்டு வாங்க வேண்டும் என்றால் கூட கருவிழியை பதிவு செய்கிறீர்கள், கைரேகையை பதிவு செய்கிறீர்கள், என்னென்ன ஆதாரங்களை பெற வேண்டுமோ எல்லா ஆதாரங்களையும் பெற்று ஒரு சிம் கார்டு கொடுப்பதற்கு ஒன்றிய அரசு உத்தரவிட்டிருக்கிறது. அதற்கு பேர் செக்யூரிட்டி ரீசன். அதைத்தான் உச்ச நீதிமன்றம் சொல்லுகிறது. எல்லா ஆதாரங்களையும் பொது வெளியிலே வெளியிடுங்கள். உங்களுக்கு ஏன் அச்சம்? மோடிக்கு ஏன் பயம்? எதற்காக ஆதாரங்களை கொடுப்பதற்கு தொடர்ந்து மறுக்கிறீர்கள்? இதுவரை மக்களுடைய வரி பணத்தை இருபத்தி நாலு லட்சம் கோடி ரூபாய் பாஜக அரசுக்கு, ஆட்சிக்கு யார் உறுதுணையாக இருந்தார்களோ அவருடைய கடன்களை தள்ளுபடி செய்திருக்கிறது பாஜக ஆட்சி. இருபத்தி நாலு லட்சம் கோடி மக்களுடைய வரி பணத்தை அள்ளி கொடுத்து விட்டு மக்களை பார்த்து பிச்சைக்காரர்கள் என்று பேசுவதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? இதற்கு பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும். தமிழ்நாட்டு மக்கள் ஒருபோதும் பாஜகவை மன்னிக்க மாட்டார்கள்.
அதே போன்று மூத்த வழக்கறிஞர் ஹரீஷ் சால்வே ஏற்கனவே தொடர்ந்து வாய்தா கேட்டார்கள், கொடுக்கவில்லை. வழக்கறிஞர்கள் வாய்தா கேட்பார்கள். நிதி அமைச்சகம் வாய்தா கேட்டது, உச்ச நீதிமன்றம் கண்டிப்பாக இருந்தது. பிறகு தேர்தல் ஆணையம் வாய்தா கேட்டது, உச்ச நீதிமன்றம் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை, நிராகரித்தார்கள். அதற்கு பிறகு உச்ச நீதிமன்றத்தின் பார் அசோசியேஷன் பிரசிடென்ட் அவரை வைத்து மேதகு குடியரசுத் தலைவருக்கு கடிதம் எழுதினார்கள், இதையெல்லாம் பொதுவெளியில வெளியிடக்கூடாது என்று. அதையும் நிராகரிக்கப்பட்டது உச்ச நீதிமன்றத்தால். இப்பொழுது மூத்த வழக்கறிஞர் ஹரீஷ் சால்வே அவர்கள் இதனால் பிரச்சனை தொழிலதிபர்களுக்கு ஏற்படும், நன்கொடை கொடுத்தவர்களுக்கு ஏற்படும், வருடக்கணக்கில் வழக்கு நடத்தப்படும் என்றெல்லாம் ஒரு அச்சத்தை தெரிவித்திருக்கிறார். என்னென்ன முட்டுக்கட்டை போட முடியுமோ நம் இந்திய குடிமக்கள் காங்கிரஸ் ஆட்சியில டாக்டர் மன்மோகன் சிங் பிரதமராக இருக்கும் பொழுது கொண்டு வந்த தகவல் அறியும் உரிமை சட்டம், மக்கள் எல்லா தகவலையும் அரசு அரசியல் கட்சிகளை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற அந்த உரிமையை வழங்கியது காங்கிரஸ் பேரியக்கம் டாக்டர் மன்மோகன் சிங்குடைய ஆட்சியில். ஆனால் இப்பொழுது தகவல்களை கொடுக்க மறுக்கிறார்கள். உச்சநீதிமன்றம் சொன்ன பிறகும் தகவல் கொடுப்பதை மறுதளிக்கப்படுகிறது. இதையெல்லாம் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஒரு கொடுங்கோல் ஆட்சி, சர்வதிகார ஆட்சி நடத்துவது போல் மோடி ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். இதற்கெல்லாம் தேர்தலில் வரும்பொழுது அவர் பதில் சொல்ல வேண்டும். ஹரீஷ் சால்வே அவர்கள் மூத்த வழக்கறிஞர் கேட்பது எந்த விதத்தில் நியாயம் என்று தெரியவில்லை. டர்ன் ஓவர் பண்ணாத கம்பெனியெல்லாம் நிதி கொடுக்கிறார்கள். ஐநூறு கோடி ரூபாய் டர்ன் ஓவர் பண்ண கம்பெனி நானூறு கோடி தேர்தல் பத்திரத்தை வாங்கி நன்கொடையாக அளிக்கிறார்கள். இதையெல்லாம் ஹரீஷ் சால்வே ஒப்புக்கொள்ளுவாரா? சட்டத்தில் இப்படி இடம் இருக்கிறதா? எந்த தொழிலில் இப்படி தொண்ணூறு விழுக்காடு லாபம் வரும் என்பதையெல்லாம் அவர் உச்சநீதிமன்றத்தில் நீதி அரசர்கள் சொல்ல வேண்டும். ஆகவே பாஜகவுடைய முகத்திரை தினம் தினம் கிழிந்து வருகிறது. இந்தியா கண்டிராத மாபெரும் ஊழல், இந்திய மக்கள் கேள்விப்படாத நவீன விஞ்ஞான ஊழல் மோடி செய்திருக்கிறார். பாஜக சிபிஐயும் அமலாக்கத்துறையையும் இன்கம் டாக்ஸையும் அவர்களுடைய உதவியோடு சோதனையிட்டு பிறகு இந்த நிதிகளை பணங்களை விஞ்ஞான ரீதியாக பெற்றிருக்கிறார்கள். இதற்கெல்லாம் மோடி ஆறாவது முறை ஏழாவது முறை படையெடுத்துக் கொண்டிருக்கிறார். நேற்றைக்கு கோயம்புத்தூரில் பேசியிருக்கிறார், இன்றும் சேலத்தில் பேச இருக்கிறார். இதற்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டும். ஏன் தேர்தல் பத்திரிகை பற்றி வாய் திறக்க மாட்டேன்கிறார்? வாயே திறக்கல.
அதானி அவர்கள் தூத்துக்குடியில் ஒரு அனல் மின் நிலையத்தை கேட்கிறாரு, கொடுக்கல. ஒரு நிறுவனம், சென்னையை சார்ந்த ஒரு சிறுபான்மை நிறுவனம், உடனே பிடிச்சி அமலாக்கத்துறை வச்சு உள்ளே போட்டாங்க. இன்னும் அவர் வெளியில் வர முடியாத அந்த குடும்பம் சிறையில் இருக்கு. இதுதான். இது எங்கே நடக்குது இந்த மாதிரி ஆட்சி? சீனாவில் கேள்விப்பட்டிருக்கோம், ஒரு நாடு ஒரு அதிபர் ஒரு மொழி ஒரு தேர்தல். வடகொரியாவில் கேள்விப்பட்டிருக்கோம். இதற்கெல்லாம் இங்கே இருக்கிற அண்ணாமலை என்ன பதில் சொல்ல போறார்? தமிழர்களை காட்டி கொடுத்துக்கிட்டு என்னென்னலாம் நாக்பூரியில இருந்து அவருக்கு வேலை திட்டங்கள் வருகிறதோ, தமிழர்களை நசுக்க வேண்டும், தமிழ்நாட்டு மக்களை ஒடுக்க வேண்டும், தமிழ்நாட்டு மக்களை கொச்சைப்பிடித்த வேண்டும், தமிழ்நாட்டு மக்களை பார்த்து பிச்சைக்காரர்கள் என்று அவருடைய நிதியமைச்சர் பேசுவார். இதற்கெல்லாம் அண்ணாமலை எட்டப்பன் வேலை பார்த்து கொண்டிருக்கிறார், தட்டி கேட்காமல். இதையெல்லாம் வன்மையாக காங்கிரஸ் பேரியக்கம் கண்டிக்கிறது.